கப்பலோட்டிய தமிழன் வ உ சி ஐம்பத்து நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு ராமநாதபுரம் வ உ சி வெள்ளாளர் முன்னேற்றச் சங்கம் கிரசன்ட் ரத்தம் ஆராய்ச்சி மையம் சார்பில் அனைத்து சமுதாய மக்கள் பயன்பாட்டிற்கான அமரர் இறுதி யாத்திரை ஊர்வல ஊர்தி சேவையை முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் தொடங்கி வைத்தார். கிரசன்ட் ரத்தம் ஆராய்ச்சி மையம் சார்பில் இரத்த தானம் வழங்கிய குருதி கொடையாளர்களுக்கு முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் சான்றிதழ் வழங்கினார். வெள்ளாளர் நலச் சங்க மாவட்ட தலைவர் ரங்கநாதன், மாவட்ட செயலாளர் ஜெயகுமார், மாவட்ட பொருளாளர் செந்தில்குமார், துணைத் தலைவா சேதுராஜன், துணை செயலர் ரமேஷ் பாபு மற்றும் நிர்வாகிகள் பிரபுகுமார், தங்கபிரபு, பிரபாகரன், மங்கள விஜயன், கார்த்திக் ராஜா, வினோத்குமார், பழனிவேல்ராஜன், சுப்பிரமணி, ராஜா கிருஷ்ணன், கணேசன், சபரி, மூத்த உறுப்பினர் கிருஷ்ணன் பிள்ளை, துரைராஜ் பிள்ளை, திரு முனீஷ் பிள்ளை, கருப்பையா பிள்ளை, பூபதி பிள்ளை, பாலு பிள்ளை, மாரி பிள்ளை, கோபால் பிள்ளை, திருநாவுக்கரசு பிள்ளை உள்பட பலர் பங்கேற்றனர். Nam Nadu tv செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.